சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருநின்றியூர் தரிசனம் செய்துவிட்டு அங்கே திருநீடூர் என்ற கஷேத்திரத்தை அடைகிறார்கள். அந்த விஷயத்தை சொல்லக்கூடிய பெரிய புராண பாடல் 151வது பாட்டு. பெரிய புராணத்தில் 151வது பாட்டு பார்க்கணும். அப்பர் சாமிகள் திருநின்றியூரையும் நீடூரையும் சேர்த்தே பதிகம் பாடியிருப்பார். நிறைவேற் சூழ் நின்றியூர் ஆணை நீடூர் ஆணைன்னு சேர்த்தே தான் பதிகம் பாடியிருக்கார் அப்பர் சாமி. அப்பர் சாமியோட தேவாரம் நின்றியூருக்கும் நீடூருக்கும் சேர்ந்து ஒரே பதிகமாக இருக்கும். அதே போல இவரும் நின்றியூரும் நீடூரும் பார்த்து படிச்சிருக்கணும்ல, ஆனால் பாடாமல் என்ன பண்றாரு, நின்றியூரை படிச்சுட்டு பார்த்துட்டு மறந்தாப்புல அவர் புன்கூரை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். அப்போ திருநீடூர் சாமி அவர்கிட்ட வந்து நினைவுபடுத்துகிறார், திருநீடூர்லையும் நாம தான் இருக்கிறோம், நம்ம பாடாம போறிய அப்படின்னு நினைவுபடுத்துகிறார். சொல்லுகிறார், அப்பதியில் அன்பருடன் அமர்ந்தகல் வாரகலிடத்தில் செப்பரிய புகழ் நீடூர் பணியாது செல்பொழுதில் ஒப்பரிய உணர்வினால் நினைந்தருளி தொழல் உற்றார் தொழல் உருவார் மைப்பொருள் வன் தமிழ் மாலை விளம்பியே மைண்டணைந்தார். என்ன அர்த்தம்? அப்பதியில் அன்பருடன் அமர்ந்து அகல்வார். எப்பதியில? நின்றியூர்ல. நின்றியூர்ல இருந்தவர் அங்கிருந்து அந்த ஊர்ல கொஞ்ச நாள் அன்பர்களோட இருந்துட்டு அங்கிருந்து புறப்படுறார். அகலிடத்தில் செப்பரிய புகழ் நீடூர் பணியாது செல் பொழுதில். இதுல இருந்து என்ன தெரிகிறது? ஒருவேளை திருநாவுக்கரசு நாயனாருடைய பதியத்தை நின்றியூர் தேவாரத்தெல்லாம் எடுத்து காட்டுங்கப்பா, சாமியை பதி வணங்குவான்னு சுந்தரமூர்த்தி சாமி நினைச்சுப்பார் போட்டு. நின்றியூர் தேவாரம் அப்பர் சாமியோட தேவாரம் கண்டு எடுத்து படிக்கும்போது அதுல எப்படி இருக்கு நிலை, அதுல செல்வ திரு நின்றியூரானே நீடூரானேன்னு சேர்த்து பாடிருக்கிறத படிச்சிருப்பார் போல் இருக்கு. ஓஹோ, அப்ப நின்றியூரை படிச்ச நம்ம பாடின நம்ம நீடூரை பாடாமலே போறோமே என்று ஒரு நினைப்பு. அதனாலதான் வந்திருக்கோம். ஏன்னா ஏற்கனவே அப்பர் சாமி தான் நினைப்பிக்கிறார். இந்த தளத்திலையும் அப்பர் சாமியை பத்தின குறிப்பும் இங்க இருக்கு இல்லையா? அப்பர் சாமியோட பதிக குறிப்பே இருக்கு. அப்போ அப்பர் சாமியினுடைய பதிக குறிப்பை பார்த்துட்டு நின்றியூரையும் நீடூரையும் சேர்த்து பாடிய அந்த குறிப்பையும் பார்த்து விட்டு, ஓஹோ நம்ம நீடூர் மட்டும் பாடிட்டு போறோமே, நின்றியூர் பாடவே இல்லை என்ற எண்ணம் அவருக்கு வந்திருக்கலாம். யாருக்கு? சுந்தரமூர்த்தி சாமி. அதனால எண்ணி பார்க்கிறார். செப்பரிய புகழ் நீடூர் பணியாது செல் பொழுதில் ஒப்பரிய உணர்வினால் நினைந்தருளி. முன்னாடியே கூட பதிகம் பாடியிருக்க வாய்ப்பு, பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால இப்ப நினைப்பு வருது, ஆஹா நம்ம நீடூர் படிக்கவே இல்லையே, பார்க்கவே இல்லையே, நீடூருக்கு பாட்டு படிக்கவே இல்லையே நினைக்கிறார். தொழல் உருவார் மெய்ப்பொருள் வன் தமிழ் மாலை விளம்பிய மீண்டு அணைந்தார் மடலாரும் புனல் நீடூர் மருவினார் தாள் வணங்காது விடலாமே எனும் காதல் விருப்புறும் அத்திருப்பதிகம் அடலார் சூழப்படையார் தமைப்பாடி அடிவணங்கி உடலாரும் மயிர்ப்புலகம் மிக பணிந்து அங்கு உரைகின்றார். தொழல் உருவார் கீழ்பாட்டில் இருக்கு. அப்போ உறுதல்னா பொருந்துதல்னு அர்த்தம். ஏன்னா நேரடியா நீடூருக்கு போனார்னு குறிப்பு இங்க இல்ல, நினைத்தருளி தொழல் உருவார்னு இருக்கு. அப்போ தொழுவதற்கு உருகின்றார், சென்று நீடூரை வந்து அடைகிறார்னு இருக்கு முதல்ல. அப்புறம் என்ன தெரியுது, நீடூரை போய் அடைஞ்சார்னு குறிப்பு நமக்கு தெரியும், நேரடியா தெரியல. முதல் உருவார்னா பொருந்துகிறார். ஆனா பின்னாடி அங்க என்ன பதிகம் பாடினார்? மடலாரும் புனல் நீடூர் மருவினார் தாள் வணங்காது விடலாமே. அவருடைய தாள் வணங்காம விடலாமா என்கிற கேள்வி அமைத்து பதிகம் பாடினார். எனும் காதல் விருப்புறும் அத்திருப்பதிகம், எனும் காதல் விருப்புறும் திருப்பதிகம். அடலார் சூழப்படையார் தமை பாடி, அங்க இருக்க நீடூர் சாமியை வணங்கி அடி வணங்கி உடலாரும் மயிர்ப்புலகம் கூசும்பம் எழும்ப மிக பணிந்து அங்கு உரைகின்றார். இப்பதான் தெரிகிறது நீடூருக்கு போயிருக்காருன்னு இல்லையா? கீழே நின்றியூர்ல தங்கியிருந்தாரு, இப்ப திரும்பி நீடூருக்கு உருகின்றார், அங்க போய் இப்ப தங்கியிருக்காருன்னு தெரிகிறது. அங்க என்ன பதிகம் பண்ணார்? மடலாரும் புனல் நீடூர் மருவினார் தாள் வணங்காது விடலாமே எனும் காதல் விருப்பரும் அத்திருப்பதிகம்னார். அந்த பதிகம் எடுத்துக்கொள்ளுங்க. திருநீடூர் தேவாரம் அக்கேசி பண்ணில் அமைந்திருக்கிறது. ஒருவதோர் விடை ஒன்று உடையானை உன்னுதல் தனி கண்ணுதலானை கரதால் கரைமா மிடற்றானை கருதலார் புறம் மூன்று எரித்தானை நீரில் வாழை வரால் குதி கொள்ளோ நிறை புனல் கழனி செல்வநீடோர் பாருளார் பரவி தொழ நின்ற பரமனை பணியா விடலாமே. வேறோராயிரமும் உடையானை பேசினால் பெரிதும் இனியானை நீரூர்வார் சடை நின்மலன் தன்னை உகந்திட்ட பிரானை ஆரூரன் அடி காண்பதற்கு அன்பாய் ஆதரித்தழைத்திட்ட இம்மாலை பாரூரும் பரவி தொழவல்லார் பத்தராய் முத்திதாம் பெறுவாரே.
என்று பதிகம் பாடினா முத்தி கிடைக்கும்னு சொல்கிறார் சாமி. இந்த நீடூர் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழக்கூடிய தலம். மயிலாடுதுறை சுற்றி இருக்கக்கூடிய இரண்டு முக்கியமான இஸ்லாமியர் வாழ தலங்கள்ல இது ஒன்று. நீடூர் அப்படின்னாலே முஸ்லீம் தான் அர்த்தம். அந்த அளவுக்கு அந்த ஒரு இஸ்லாமியர் தலமாக மாறிவிட்டது. இந்துக்களும் இருக்காங்க, சாமிக்கு உற்சவம் கூட நடக்குது. அது ஒன்றும் அவங்க ஒன்றும் இடையூறுலாம் பண்ணலை, அவங்க பாட்டுக்கு இருக்காங்க, இவங்க பாட்டுக்கு இருக்காங்க. ஆனால் கோயில் புகழடைந்து புகழ் குறைந்து தான் இருக்குது. நீடூர் சாமி சுயம்பு மூர்த்தி வெள்ளையாக இருப்பார், மைதா மாவுல செஞ்ச மாதிரி இருப்பார். பார்த்தீங்கன்னா விசேஷமான சாமி. அவர் குவளை சாத்தி தான் அபிஷேகம் பண்ணுவாங்க அவருக்கு. நீடூர் காளி வழிபட்ட தலம். கோயில் வாசல்லே ஒரு அற்புதமான காளி பூஜிக்கிற கோலத்தில் இருப்பாங்க. புடை பூச்சிருப்போமா, கருவறையிலையும் காளி பூசிக்கிற கோலம் இருக்கும். ரொம்ப அற்புதமான கஷேத்திரம். மகிழ மரம் அங்கே இது தலவருஷம் மகிழம்பூ கொட்டிக்கிட்டே இருக்கும். போனீங்கன்னா வாசல்ல ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறது. ஒருவது போர் விடை.
சுதை நடராஜ பெருமாள்.
நடராஜா வெளில போயிட்டாரு, அதனால வச்சிருக்காங்க. கால நிறுத்த நடராஜர்னு பேர் அவருக்கு. ஹெச்ஆர்என்சியில் வச்சிருக்கிறாங்க, அதனால அங்கே சும்மா செஞ்சு வச்சிருக்காங்க. சாமி இருக்கார். ஒருவதோர் விடை ஒன்று உடையானை உன்னுதல் தனி கண்ணுதலானை. இதெல்லாம் தெரியுது இல்லையா? ரிஷபத்தில் ஏறி வரார். என்ன பேசிக்கிறீங்க? சாப்பாடு வந்துட்டேன்னு பேசிக்கிறீங்களா? ஒருவதோர் விடை ஒன்றுடை யானை. ஒரு ரிஷபத்தில் வரார். ஒன்று கொலாம் அவர் ஊர்வது தானே என்னார். பொன்னுதல் தனி கண்ணுதலானை. உயர்வான நெத்தில ஒரு கண்ணை உடையவன். காரதார் கரைமிடற்றானை, மேகம் போன்ற கரைமிடரை உடையவர். கருதலார் புறம் ஒன்றரித்தானை. ரிஷப திரிபுர சம்ஹாரம். நீரில் வாழை வரால் குதி கொள்ளும். தண்ணியில் என்னென்ன மீன் இருக்குமாங்க? விரால் மீனும் வாழை மீனும் இருக்கும்னு சொல்கிறார். நம்மால போய் பார்த்தானா இது எப்படா பிடிக்கலான்னு பார்ப்பான். சுந்தரமூர்த்தி சாமி பதிகத்தில் வச்சிருக்காரு இதை பிடிச்சி இல்லையா? நீரில் வாழை வரால் குதி கொள்ளும் நிறை புனல் கழனி செல்வம் நீடூர் அருளார் பரவி தொழ நின்ற பரமனையே பணியா விடலாமே. அப்படி வயல்கள் சூழ்ந்த நீடூர் சாமியை பணியாமலே விடலாமா? விடக்கூடாதுன்னு அர்த்தம். துண்ணுவார் சடை தூமதி யானை. துண்ணுதெல்லாம் நெருங்கி இருத்தல். சடையில என்ன நெருங்கி இருக்கங்க? பிறை சந்திரன் இருக்கு. துயக்குறா வகை தோற்றுவிப்பானை. துயக்குன்னா துன்பம்னு அர்த்தம். துயக்கம் வராத அளவுக்கு நமக்கு தோற்றுவிப்பான் என்னது இன்பத்தை. பண்ணு நாள் மறை பாடவல்லானை பார்த்தனுக்கு அருள் செய்த பிரானை. தெரிஞ்ச விஷயம்தான். நான்கு வேதங்களையும் பாடுகிறார், பார்த்தனுக்கு அருள் செய்கிறார்.
என்னை இன்னருள் எய்துவிப்பானை, எனக்கு இன்னருள் செய்கின்றார். எதிலார் தமக்கு எதிலான் தன்னை, ஏதிலார்னா எதிலார்னா எதிரின்னு அர்த்தம். எதிலார்னா எதிரி. இந்த இடத்துல சாமி வழிபாடு செய்கிறவர்னு அர்த்தம், ஐயா செய்யாதவர்னு அர்த்தம். இப்ப வழிபாடு செய்யாதவனுக்கு ஏதிலன். பொன்னலரை கண்டால் போல உலகம் போகிறேன்றானே என்னார். பொன்னலர்னா எதிரி, எதிரியை பார்த்தாது போல என்ன ஏன் போக சொல்லிட்டான்.
ஏதினார்களோ நோக்கிறார்களோ திருநீலகண்ட நாயனார்.
ஆமா ஆமா ஆமா. எதிலார் தமக்கு எதிலன் தன்னை புன்னை மாதவி போதலர் நீடோர் புனிதனை பணியா விடலாமே. புன்னை பூவு மாதவி போது அலர், அலர்னா பூக்குதுன்னு அர்த்தம். போது அலர் நீடோர் புனிதனை பணியா விடலாமே. கொள்ளும் மூவிலை வேல் உடையானை கொடிய காலனையும் குமைத்தானை. கொடிய காலன் யம, அவனை உதச்சார். நல்லவா நெறி காட்டு விப்பானை, நல்ல வழியை காண்பிப்பார். என்ன நெறி? சிவநெறியை காண்பிப்பார். நாளும் நாம் உகக்கின்ற பிரானை, நாம் தினமும் நினைக்கின்ற சுவாமி, சந்தோஷப்படுகின்ற சுவாமி. அல்லல் இல் அருளே, அல்லல் இல் அருளே புரிவானை இல்லையா? அல் இல்லை, அல்லல் இல்லை, என்ன மட்டும் தான் புரிவார் அவரு, அருளையே புரிவார்னு அர்த்தம். ஆடு நீர் வயல் என்ன போடுறாரு பாருங்க, தண்ணி இப்படி ஆடிக்கிட்டே தான் இருக்கும் வயல்ல, அதான் ஆடு நீர் வயலாம். ஆடு நீர் வயல் சோழ் புனல் நீடூர் கொள்ளை வெள்எருது ஏற வல்லானை கூறி நாம் பணியாவிடலாமே. கொள்ளை வெள்ளெருதுன்னா கொள்ளையில மேயக்கூடியதாக ரிஷபம். தோடு காதிடு தூணெறியானை தோற்றமும் துறப்பு ஆயவன் தன்னை, காதல தோடு போட்டிருக்கிறவர். தூணெறியானை தோற்றம் துறப்பாயவன் தன்னை. பாடே மாமரை பாட வல்லானை பைம்பொழில் குயில் கூவிட மாடே ஆடு மாமையில் அன்னமொடு ஆட. யார் பாட்டுக்கு யார் யார் ஆடுறா? குயில் பாட மயிலும் அன்னமும் ஆடுதுங்கிறார். அந்த நீடூர்ல பக்கத்திலே ஆடுதான். குயில் கூவிட மாடே, மாடுன்னா பக்கம். ஆடு மாமயில் அன்னமொடு ஆட அலைபுணல் கழனி திருநீடூர் வேடநாய பிரான் அவனை. கிராதமூர்த்தி வேடராக இருக்கிறார் இல்லையா? சாமி பிரளய காலத்திலே வேடனாக வந்து அம்பினாலே அந்த கலசத்தை உடைத்தார்னு கும்பகோணம் புராணம். அதே மாதிரி பார்த்தனுக்காக வேடனா போறார். விரும்பி நாம் பணியா விடலாமே. குற்றம் ஒன்று அடியார் இலரானால் கூடுமாறு தன்னை கொடுப்பானை. நல்ல குறிப்பு கொடுக்குறார் பாருங்க. அடியாரா இருந்தா மட்டும் தன்னை கொடுத்துட மாட்டாராம், குற்றம் இல்லாத அடியாரா இருந்தா தன்னை கொடுப்பாருங்கிறார் இல்லையா? குற்றம் ஒன்று அடியார் இளரானால், அப்ப அடியாரா இருந்தோம்னா நம்ம என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு இல்லை இல்லையா? குற்றம் ஒன்று அடியார் இளரானால் கூடுமாறு தனை கொடுப்பார். நம்மளாம் ஏன் சிவதரிசனம் ஏற்படலை நமக்குப்பா, இதுல தெரிஞ்சுக்கலாம் இல்லையா?
குற்றம் நிறைய இருக்கு.
நிறைய வச்சிருக்கோம்னு தெரியுது இதுல இருந்து. கற்ற கல்வியிலும் இனி அடாடாடாடா, கற்ற கல்வியிலும் இனியானா, என்ன வார்த்தையை பாருங்க. நமக்கு எது சரி இனிப்பு? நம்ம படித்த படிப்பு தான் இனிப்பு. நான் படிச்சிருக்கேங்க, நான் பார்த்துப்பேன் சொல்ல, எல்லாரும் எதை வச்சு சொல்லுவோம், எனக்கு திறமை இருக்கு நான் பார்த்துப்பேன். குடும்பத்துலேருந்து வெளில வந்துட்டோம்னு வச்சுங்க, எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? நான் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலையை நான் பார்த்துப்பேன். படித்த கல்வி தான் நமக்கு இன்பத்தை கொடுக்கும். எப்படி கொடுக்கும்? ஒரு இடத்துல அறியாமையோடு நம்ம நிற்கும்பொழுது நமக்கு அறிவை கொடுப்பது எது? ஒரு வெளியூருக்கு போயிருக்கிறீங்க, லாங்குவேஜ் புரியல, இங்கிலீஷில் 4 வார்த்தை தெரிஞ்சாலே நம்ம பெரிய ஆள் போல நம்ம உணர வச்சிரும் இல்லையா? இங்கிலீஷ் தெரியலன்னா எனக்கு இந்தியா ஃபுல்லாக எங்கேயும் போக முடியாது. இப்போ நம்ம அது மற்ற லாங்குவேஜ் படிக்கிறாலும் இங்கிலீஷ் வச்சுக்கிட்ட கையில் இருந்தால் போதும். அந்த படிப்பு நமக்கு உதவி பண்ணுது. கல்வி நமக்கு நல்ல பாட்டு ஒன்று திருக்குறளில் வருமே, திருக்குறள் மூதுரையில் வரும், கல்வி ஒருவருக்கும் ஆடல்ல மற்ற.
ஏடின் வழிச்செல்லும் கல்வி
இன்னொன்று
எழுமை தான் கற்ற ஒரு உண்மையில் தான் கற்ற கல்வி.
இல்லை இல்லை மூதுரையில் ஒரு பாட்டு, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு.
தமிழ்
சிறப்பு இல்லை அரசனுக்கு தன் தேசமெல்லாம் சிறப்பு இல்லை. ராஜாவை அந்த நாட்டில் தான் அவனுக்கு தெரியும். வேற நாட்டுக்கு வந்தான்னா அவன் யாரா பரதேசியமா அவனை பார்த்தா இல்லையா? ஆனால் படித்தவன் எங்கே போனாலும் பொழைச்சிப்பான், எங்கே போனாலும் சரியாக இருந்து கொள்வான். அதனால் நமக்கு இனிமையை தருவது என்னது? படிப்பு தான். அதனால் படிக்கணும், எப்பொழுதும் படித்து கொண்டே இருக்க வேண்டும். எப்பொழுதும் கையில் ஒரு புத்தகத்தை வைத்து கொண்டே இருக்க வேண்டும். கிடைக்கிற நேரமெல்லாம் என்ன பண்ணணும்? ஃபோன் பார்த்து கொண்டே இருக்கக்கூடாது, படித்து கொண்டே இருக்க வேண்டும். சரி, ஃபோனில் தான் இருக்குன்னா ஃபோன்லேயும் படிக்கிறது எவ்வளோ வாய்ப்பு இருக்குது இப்போ ஃபோன்லேயும். சரி, ஒருவேளை நம்ம பஸ்ஸுக்கெல்லாம் வெயிட் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா எல்லாரும் கையில் அப்படி ஃபோனை வச்சுட்டு தான் நின்றுட்டு இருப்பாங்க. சரி, ஏதோ படிச்சுட்டு இருப்பாங்க போட்டு ஏதோ பண்ணிட்டு இருப்பாங்கன்னு பார்த்தா அதை கேம் விளையாடும். அது அதில் முக்கால்வாசி கேம் விளையாடும், மீதி அதில் ஃபேஸ்புக்கோ ட்விட்டரோ இல்லைன்னா வேறு ஏதாவது இன்ஸ்டாகிராமோ பார்த்து ரீல் பண்ணிட்டு இருக்கும். அதை கூட யாரோ செய்து போட்டது, யாரோ எழுதி போட்டதை பதிவுகளை படிப்பாங்க, யாரோ செய்து போட்ட ரீல்ஸை பார்ப்பானது தவிர்த்து இவன் அதில் கூட ஒரு கிரியேட்டராக இருக்க மாட்டான் இல்லையா? அதை கூட இவன் ஒரு கிரியேட்டராக ஆகி அதை தயார் பண்ணியிருக்கானா பண்ண மாட்டான். யாரோ செய்து போட்டதை பார்த்து தன்னுடைய நேரத்தை வீணடித்து கொண்டு இருக்கிறானே தவிர்த்து இது கையில் கிடைத்திருக்கக்கூடிய இந்த மொபைலை வைத்துக்கொண்டு எவ்வளோ படிக்கலாம்? ஒன்றும் இல்லை. நான் என்ன பண்ணுவேன்னா, திடீர்னு போர் அடிக்குது, கையில் புக்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவேன்னா ஏதாவது இப்படியே பார்த்துட்டே இருப்பேன். இப்போ ஒரு பஸ்ஸு இல்லை இல்லை இல்லை, ஏதாவது ஒரு வார்த்தை எங்கேயாவது போர்டுலையோ இல்லை பஸ்ல ஏதாவது எழுதிருக்குன்னா, இது ஒரு ஊர், இப்போ கடையநல்லூர் அப்படின்னு ஒரு பஸ் வருதுன்னு வச்சுங்க. நம்ம எது இப்போ கையில் புக்கு இல்லை எதுவும் இல்லை, படிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னா டக்குன்னு கடையநல்லூர்னு டைப் பண்ணுவான். விக்கிபீடியாவில் கடையநல்லூர் பற்றி வரும். உடனே அதில் லிங்க் வரும். கடையநல்லூர்னா அது எங்கே இருக்குது, எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது அப்படின்லாம் வருது இல்லையா. உடனே அதை டச் பண்ணால் அதுலேருந்து வெளில போகும், அதுலேருந்து வெளில போகும், அதுலேருந்து ஏதாவது ஒன்று படிக்க கிடச்சிரும் எளிதாக. அதனால் ஏதாவது ஒன்று படித்து கொண்டே இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு பேப்பர் நம்ம கையில் கிடைச்சா கூட அதில் உள்ள விஷயத்தை படிக்கணும். நம்ம சன்னிதானம் எப்பொழுதும் சொல்லுவாங்க, அதுதான் சன்னிதானம். நம்முடைய சன்னிதானம் மகாசன 27வது மகாசன்னிதானம் சிறு வயதாக இருக்கும் பொழுது வாழ்க்கையில் அடைய இருக்கக்கூடிய சில பல மன குற்றங்களால் தற்கொலை செய்து கொள்ளலாம் என்றே முடிவு செய்தார்களாமா. அந்த காலகட்டத்தில் அவங்க கையில் வந்து ஒரு பேப்பர் பறந்து வந்து விழுந்துச்சான். என்னமா பேப்பர் அதை படித்து பார்ப்போமேன்னு படிக்கும்போது அதில் தான் தந்தையார் தாயார் தாரமார் புத்திரரார் உடன் பிறந்தார் வந்தவாறு எங்கனே போமாறு மாயமாம் இதற்கேது மகிழ வேண்டா சிந்தையீர் உமக்கொன்று சொல்ல கேள்மின் திகழ்மதியும் வாளரவும் திளைக்கும் சென்னி எந்தையார் திருநாமம் நமச்சிவாய என்று எழுவார்க்கு இருநீர் சும்பில் இருக்கலாமேன்னு தேவாரம் இருந்ததாக அது எப்பொழுதுமே சன்னா சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த பேப்பரை படிச்சுட்டு தான் நம்ம இந்த குடும்ப உறவுலாம் நமக்கு தேவையில்லை, நம்ம துறவி ஆயிடணும்னு அவங்களுக்கு துறவி ஆகணுங்கிற சிந்தனையை கொடுத்தது அப்பர் சாமியிடம் தேவாரம். அந்த தேவாரம் ஒரு பேப்பரை எங்கே இருந்தால் காற்றுல பறந்து வந்து அவங்க கையில் அமர்ந்ததாமா. சாமி எப்படி ஆட்கொண்டு நம்ம குருநாதரை கொடுத்துருக்காரு பாருங்க அவங்க.
மாணிக்க சாமி வரை ஈசனாக்கிட்டாரு.
அதனால அது அந்த பேப்பர் மட்டும் அன்னைக்கு நான் இன்னைக்கு இல்லைன்னா நான் எந்த தேட்டரில் சீட்டு கிழிச்சிட்டு உட்காந்துறேன்னு எனக்கே தெரியாது போன்னு சொல்லுவாங்க அவங்க. அவ்வளோ அந்த இடத்துல நீங்கள் உட்கார வச்சிருக்குன்னா அதுக்கு அந்த தேவாரம் தான் காரணம் என்று அவர்கள் சொல்வார்கள். அதனால் எப்பொழுதும் படித்து கொண்டே அந்த இடத்துல அதை படிக்கணும். அந்த பேப்பரில் உள்ளதை கூட கல்லை வாங்கி சாப்பிட்டா கூட அந்த பேப்பர் என்ன இருக்குன்னு பிரித்து பார்த்துட்டு அப்படின்னு கீழே போடுவேன். அது அப்போதுலேருந்து அந்த பழக்கம் இருக்குது. அதில் என்ன இருக்குது, ஏதாவது எழுதியிருக்கா படித்து பார்த்துட்டு போமான்னு சொல்லி. அதனால் கல்வி கொடுக்கக்கூடிய இன்பம் வேறு எதுவும் கொடுக்காது. நமக்கு அறிவு ஒரு விஷயம் நமக்கு விளங்கிடுச்சு, ஒரு விஷயம் நமக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா அதில் ஏற்படக்கூடிய இன்பம் வேறு எதுலையுமே கிடைக்காது.
அதுதான் சந்தோஷமே வேற ஏதாவது. மேற்கொண்டு நம்ம எடுக்கக்கூடிய எந்த தகவலும் அது சம்பந்தப்பட்ட தகவலுக்கு இன்னும் நல்லா ஒரு புரிதல் வரும்.
அது ஆமாம், டீப்பஸ்ட் நாலேஜாக அது போய்கொண்டே இருக்கும் நமக்கு அது.
ஊறி ஊறி ஊறி
ஆனால் அந்த கல்வி கொடுக்கக்கூடிய இனிமையை விட சாமி இனிமையாக இருப்பாருங்கிறாருங்க. கற்ற கல்வியிலும் இனியானை காண பேணும் அவர்க்கு எளியானை. யாரு பார்க்கணும்னு நினைக்கிறாங்களோ அவர்களுக்கு எளியவன் அர்த்தம். அப்ப பார்க்க விரும்புங்க எல்லாரும். முற்ற அஞ்சும் துறந்திருப்பானை. அஞ்சுனா ஐம்புலன்களை துறந்தாருன்னா ஐம்புலன் அவர் துறந்தாரா? அவருக்கு புலன்கள் கிடையாது, நம்ம துறக்க வைப்பார். மூவரின் முதலாயவன் தன்னை சுற்றோனில் வயல் சூழ் திருநீடூர் தோன்றலை பணியா விடலாமே. காடில் ஆடிய கண்ணுதலானை காலனை கடிந்திட்ட பிரானை. காட்டில் ஆடியவன் அர்த்தம். காலனை கடிந்திட்ட பிரானை.
பாடியாடும் பரிசே புரிந்தானை, அதான் பாடி ஆடிய நாதர். அந்த ஊர் சாமி பேரே பாடி ஆடிய நாதர். குறிப்பு இருக்கு. பாடியாடும் பரிசே புரிந்தானை பற்றினோடு சுற்றம் ஒழிப்பானை. சொந்தக்காரங்க தொல்லை தாங்கலன்னா எங்க போன நீங்கப்பா? சொந்தக்காரங்க தொல்லை தாங்கலைன்னா நீங்க திருநீடூர் போனதுல தெரிஞ்சு பாருங்க. பற்றினோடு சுற்றம் ஒழிப்பானைன்னார். பத்திரிகைகள் என்ன எழுதுறாங்க? சுற்றமும் நட்பும் சூழ வருகை தந்து அப்படின்னு தானே சொல்றாங்க கல்யாணத்துக்கு.
கல்யாணத்துக்கு சொல்றாங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு தெரியும் இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு ஓடி பஞ்சாயத்து.
பற்றினோடு சுற்றம் ஒழிப்பானை தேடி மால் அயன் காண்பு அரியானை சித்தமும் தெளிவார்க்கு எளியானை. கோடி தேவர்கள் கும்பிடும் இல்லையா? என்ன வார்த்தை போறாங்க? கோடி தேவர்கள் கும்பிடும் நீடூர் குத்தனை பணியா விடலாமே. விட்டிலங்கு எரியார் கைக்கினான், விட்டிலங்கு சோதியார் வெண்ணீற்றானேன்னார் அப்பர் சாமி. விட்டிலங்கு எரியார்னு அர்த்தம். நெருப்பு இப்படி விட்டு விட்டு தானே எரியுது, திடீர் திடீர்னு இப்படி போய் போய் வருது. அதான் விட்டிலங்கு, விட்டிலங்கு சூளத்தர்னார். இப்படி பிளிச்சு பளிச்சுன்னு மின்றது. விட்டிலங்கு எரியார் கையினானை வீடில்லாத விகழ் புகழா வியன் புகழானை. வீடு இல்லாதன்னு என்ன அர்த்தம்? அவருக்கு வீடு இல்லைன்னு அர்த்தமா? அவருக்கு முக்தி கிடையாதுன்னு அர்த்தம். அப்ப அவரை தவிர்த்து மற்ற தெய்வத்துக்கெல்லாம் என்ன உண்டு? முக்தி உண்டுன்னு அர்த்தம். அதான் பேரழிவு என்பது பிணிவப்புக்கு சாக்காடம் ஆறு அது இல்லை. இது மற்ற தெய்வங்கள் பிறக்கும் இறக்கும் மேல் வினையும் செய்யும் வீடு இல்லாதானை.
வீடு
பிரபஞ்சமே வீடு அவருக்கு. அதானே சொன்னோன்னே, அது ஏற்றுப்போம், கவலைப்படாதீங்க, உன் கருத்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. வீடு இல்லாதவியன் புகழானை கட்டுவாங்கம் தரித்த பிரானை. கட்டுவாங்கம்னா கட்டுவாங்கம்ல தின்ன தா தை தக்க தின் தை, அது கட்டுவாங்கம்.
அது நட்டுவாங்க.
இது கட்டுவாங்கம். கட்டாங்கம், கட்டாங்கம்னா என்ன?
கட்டங்கள் கட்டங்கன்னா அந்த இது கபாலத்துல
மண்டை ஓடுல எலும்பை குத்தி வச்சிருக்க ஒரு, அது ஒரு ஆயுதம், எலும்பு ஆயுதம்.
மாதிரி.
கட்டங்கம் கையதே சென்று காணீர் கரைசேர் மிடற்றியம் கபாலியார்க்கேனர் அப்பர் சாமி.
கபாலியா
கட்டுவாங்கம் தரித்த பிரானை கதிலார் கனக குழையானை. தங்கத்தோடு போட்டிருக்காரு சாமி, இப்பதான் தெரியுது இல்லையா? நம்ம இது வரைக்கும் தோல் இது வரைய பாத்திரம்.
இப்பயாவது போட்டாரே, அவ்வளோ நாள்ல இப்பதான் தங்கத்தோடே பார்த்துருக்கோம் அவர்கிட்ட.
விட்டிலங்கு புரிநூல் உடையானை வீந்தவர் தலையோடு கையானை. வீந்தவர்னா செத்து போனவர் அர்த்தம். செத்தார் எலும்பு ஆயிரத்தி எலும்பே அணிவானைன்னு திரு கேதி சிறந்த வாரம். கட்டியின் கரும்பு ஓங்கிய நீடூர் கண்டு நாம் பணியா விடலாமே. நீடூரை கும்பிடாம விடலாமா? விடக்கூடாதுன்னார்.
சாமி போட்டு
மாய மாய மனங்கெடுப்பானை, அப்படி மனத்தை கெடுக்கிறவர் இல்லையா?
நியாயமான
கிட்டவா மனமே கெடுவாய் அப்படின்னார்ல மணிவாசக பெருமான். அதை கெடுக்கிறவர் தான். மாய மாய மனங்கெடுப்பானை மனத்துளே மதியாயிருப்பானை, மனத்துக்குள்ள அறிவாக இருக்கிறவன். காய மாயமோ ஆக்குவிப்பானை காற்றுமாய் கனலாய் கழிப்பானை, உடம்பாக இருக்கிறவர், காற்றாக இருக்கிறவர், நெருப்பாக இருக்கிறவர். ஓயுமாறு ஒரு நோய் புணர்ப்பானை, ஓயுமாறு உணரும் ஒரு நோய் புணர்ப்பான் நடத்துவாங்க. திரோதானந்த சொல்றா பாருங்க சாமி, எப்படி ஓய்வதற்காக. எதுக்கு சங்காரம் நடக்குது சாமி? எதுக்கு சங்காரம் கொடுக்குறார்?
ஓய்வு
ஓய்வு. அப்ப சங்கார காலத்துல திரும்பி மானவ மூலம் முடிக்க முடியாது உயிரை. ஓயுமாறு ஒரு நோய் புணர்ப்பானை, நோயை வந்து புணர்த்துகிறார் உயிரோட சேர்ந்து. திரோதானத்தை செயல்படுத்துறாருன்னு அர்த்தம். நல்ல குறிப்பா சைவ சித்தாந்தம், திருமுறைகள் சைவ சித்தாந்தம் இல்லையா? இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்க வேண்டியது. ஓயுமாறு ஒரு நோய் புணர்ப்பானை ஒல்லை வல்வினைகள் கெடுப்பானை வைகொள் தோல்வுமை பாகனை நீடூர் வேந்தனை பணியா விடலாமே. மூங்கில் போன்ற தோலை உடைய அம்பாளுடைய பாகத்தில் இருக்கக்கூடிய சுவாமி அவரை பணியா விடலாமான்னார். கண்டமும் கருத்திட்ட பிரானை காணப்பேணும் அவர்க்கு எளியானை. இதே கருப்பு வேற ஏற்கனவே இருக்கு ஒரு இடத்துல,
பாடல்ல பாடுங்க.
அஞ்சாவது பாட்டில் இருக்கு பாருங்க. காணப்பேணும் அவருக்கு எளியானை இருக்கு பாருங்க. தொண்டரை பெரிதும் புகப்பானை துன்பமும் துறந்து இன்பு இனியானை பண்டை வல்வினைகள் கெடுப்பானை பாகம் மாமதி ஆனவன் தன்னை. பாகம் மாமதினா இல்ல, ஒரு பகுதியாகிய மதியை வைத்திருக்கிறவன் வச்சுக்கணும். கெண்டை வாழை கிளர் புனல் நீடூர் கெண்மையால் பணியா விடலாமே. கெண்டை மீன் மேயுதுங்கிறார், வாழை மீன் மேயுதுங்கிறார் அந்த ஊர்ல. கெண்டை என்ன கட்லா தானே, கட்லா தானே அதுக்கு பேரு, தெரியாது உங்களுக்குலாம்? கட்லா அதுக்கு பேர், கட்லா கட்லா அதுக்கு பேர் கெண்டைக்கு. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியதா. சாப்பிட்றவங்க மட்டும் தான் தெரிஞ்சுக்கணுமா என்ன? ஞான சம்பந்த பெருமானாரே திருவேட்டக்குடி பக்கம் போயிட்டு இருக்கார். திருவேட்டக்குடியில பார்த்தா கடல்ல பார்க்குறார். இதே மீனவர்கள்லாம் மீனை பிடிச்சிட்டு வந்து போட்டில் கொண்டு வந்து கொட்டி அள்ளிட்டு இருக்கிறாங்க மீனை. அதை பார்த்தோன்னே பதிகத்தில் போடுறார். பாய்த்திமிழர் மீன்வாரி காசினி மேல் பயின்றட்டும் வேட்டக்குடியாரேனர். பாய்த்திமிழர் மீனவர்கள் மீனை பிடிச்சிட்டு வந்து உலகத்துல கொட்டுறாங்களாம். அப்படிப்பட்ட அழகுடைய வேட்டக்குடியினர். அவர் என்ன மீன் சாப்பிட்றவரா? தெரிஞ்சு வச்சுக்கிறோம் இல்லையா? எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியதுதான். இல்லைன்னா தேவாரத்துக்கு போறேன்னு தெரியாது நமக்கு.
கெண்டை வாழைகிளர் புனல் நீடூர் கேண்மையால் பணியா விடலாமே. கேண்மைனா நட்பு. அல்லல் உள்ளன தீர்த்திடுவானை அடைந்தவர்க்கு அமுதாயிடுவானை, அடைந்தவர்க்கு அமுது. கொள்ளை வல்லாரவம் அசைத்தானை, காட்டில் மேயக்கூடிய பாம்பை அசைக்கிறவர். கோலமார் கரியின் ஒரு யானை, அழகான யானையை உரிச்சான்னு அர்த்தம். நல்லவர்க்கு அணியானவன் தன்னை, யாருக்கு அணியா இருப்பார் சாமி? நல்லவர்க்கு. நானும் காதல் செய்கின்ற பிரானை, இல்லை நானும் விரும்புகின்ற சாமின்னார். எள்ளி மல்லிகையே கமழ் நீடூர் ஏத்தினாம் பணியா விடலாமே. இப்போ நீங்கள் வீட்டில் பதிகம் படிப்பீங்களா யாராவது? நமக்கு இங்கே வகுப்பில் நம்ம அதை அனுபவிக்கிற அனுபவம் வீட்டில் கிடைக்குமா? தனியாக படிச்சீங்கன்னா இல்லையா? இல்லை, ஒன்றா சேர்ந்து நம்ம ஏற்படும் போது அது இன்னும் முழுதாக கிடைக்கும். இரவு நேரத்தில் நீடூர் போனீங்கன்னா ஒரே மல்லிகைப்பூ வாசம் அடிக்குமா அந்த ஊரில். நைட்டில் போனீங்கன்னா ஏதோ மோகினி வந்துட்டு போகணும்னு நினச்சிக்க வேண்டியதான் நம்ம. நைட்டில் நீங்கள் நீடூர் போனால் என்ன வாசம் அடிக்குமா? மல்லிகை. எள்ளி மல்லிகையே கமழ், எள்ளினா இரவு, மல்லிகையே கமழ் நீடூர். ஏன்னா மல்லிகைப்பூ சாயந்தரம் தான் பூக்கும், நைட்டில் நல்லா வாசனை அடிக்கும். எத்தினாம் பணியா விடலாமே பேரோர் ஆயிரம் உடையானை, 1000 பேர் சகசிரநாமம்னு சொல்ல உண்டு. பேசினால் பெரிதும் இனி யானை, 1000 பேரை சொல்லி சாமியை பாடணும். நீடூர் வார்சடை நின்மலன் தன்னை நீரூர் வார்சடைனா நீர் ஊறுகின்றன கங்கை இருக்கக்கூடிய சிலை. நீடூர் நின்று உகந்திட்ட பிரானை ஆரூரன் அடிகாண்பதற்கு அன்பாய் ஆதரித்து அழைத்திட்ட இம்மாலை. இம்மாலைனா இந்த பதிகமாகிய மாலையை காண்பதற்காக ஆதரித்து அழைத்தனர் கூப்பிட்ட அந்த பாட்டை. பாரூரும் பரவி தொழ வல்லார், உலகத்தில் உள்ள எல்லாரும் பரவி தொழுதா பத்தராய் முத்திதாம் பெறுவாரே. முக்தி வேண்டுவோர் பாட வேண்டிய பதிகம் என்று சொல்லி நிறைவு பண்ணுகிறார். முக்தி வேணா அந்த பதிகத்தை பாராயணம் பண்ணுங்க தினைக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறார். எனக்கு தான் அந்த குறிப்பு. நான் சாமிகிட்ட காலைல நான் தான் வேண்டாம் பண்ணேன், எப்போ முத்தி கொடுப்பீங்கன்னு அது வந்து கொடுத்துருக்கிறார்.